மதவாதம் மதவாதம் என்று சொல்கிறீர்களே, என் தாய் காலையில் எழுந்து ஒரு கோலம் போட்டால் அது மதவாதம் என்றால் நாங்கள் நடத்துவதும் மதவாதம் தான். என் இளம் பிள்ளைகள், பெண்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம் குடும்பத்தில் இருந்து கோயிலுக்கு போவது மதவாதம் என்றால் பாரதிய ஜனதா கட்சி நடத்துவதும் மதவாதம் தான். காலையில் எழுந்து நம் வீட்டில் பெரியவர்கள் இறைவனை கும்பிட்டால் அது மதவாதம் என்றால் இதுவும் மதவாதம் தான். ஆக மதவாதம் என்பது நீங்கள் பயமுறுத்தி கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் நாங்கள் மக்களோடு மக்களாக இணைந்து கொண்டிருக்கிறோம். என்னை பொறுத்தமட்டில் இன்றைய காலகட்டத்தில் இன்று நாம் புதிய உறுப்பினர்கள் எல்லாம் வந்திருக்கிறீர்கள், புதிய மாவட்ட தலைவர்கள் எல்லாம் வந்திருக்கிறீர்கள். உங்களை மதுரை மாநகரம் வருக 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 என வரவேற்கிறது. இந்த வரவேற்பு 2026-ல் இதே மதுரையில் வெற்றி விழா கொண்டாடுகிறோமா இல்லையா என்பதையும் நம் பாரத பிரதமர் அவர்கள் தலைமையில் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் வந்து எல்லோரும் அமர் வெற்றி விழா கொண்டாடும் அளவிற்கு இந்த அன்னை மீனாட்சி நமக்கு அருள் புரிவாள். இன்றைய காலகட்டத்தில் மத்திய அரசு நல்ல நல்ல திட்டங்கள் கொண்டு வந்தாலும் அதை திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திமுகவின் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசு எதை செய்தாலும் அதை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் ஒன்றை சொல்கிறேன், ஒன்றாக கூட்டாக நன்றாக தமிழக மக்களுக்கு டபுள் என்ஜின் கவர்மெண்ட் என்று சொல்கிறோம் பாருங்கள், அந்த நல்லவற்றை கொடுப்பதற்காக மட்டுமே இன்று நாம் எல்லாம் கூட்டணி அமைத்திருக்கிறோம். நான் ஏற்கனவே சொன்னதை போல இன்று நாம் நல்லதை செய்வதற்கு கூடியிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கூட்டணியை சார்ந்தவர்கள் இன்னொன்று சொல்கிறார்கள், ஏன் மதுரையை தேர்ந்தெடுக்கிறீர்கள், மதுரையை தேர்ந்தெடுக்கிறீர்கள் என்று. ஆம், இந்த மதுரை கண்ணகி அநீதியை எரித்த மண் இந்த மண். அதனால் இந்த மண்ணில் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பெண்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காத ஆட்சி, பல்கலைக்கழகங்களில் கூட பெண்கள் பாதுகாப்பாக இருக்க முடியாத ஆட்சி, இன்னும் யார் அந்த சார் என்று கேட்க வைத்துக் கொண்டிருக்கின்ற ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்றால் இந்த கண்ணகியின் மண், அநீதிக்கு எதிராக போராடிய இந்த கண்ணகியின் மண்ணில் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முடிவுரை எழுதப்பட இருக்கிறது என்பதை நாம் இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம். அதனால் அனைவரும் கடுமையாக உழைப்போம், தாமரையை மலரச் செய்வோம். வீட்டில் இருக்கும் ஒவ்வொருவரும் நம் தாய்மார்கள் அன்றண்ட குடும்ப பழக்கத்தில் இருப்பது மதவாதம் என்றால் பாரதிய ஜனதா கட்சியும் மதவாத கட்சிதான். ஆனால் மத்திய அரசின் நல்ல திட்டங்கள், அனைவருக்குமான திட்டங்கள் மக்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று கேட்டு, இந்த மண்ணில் சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும். தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும். தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.